உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், அஸ்வினி அல்லது மூலம் நட்சத்திரத்திலே சிவசக்தி விநாயகர் உள்ள ஆலயங்களுக்கு சென்று அலங்காரம் செய்விப்பதுடன் வெள்ளை, நீலம், சிவப்பு 3 நிறங்கள் கலந்த வஸ்திரத்தை விநாயகருக்கு அணிவித்து 3 விதமான நைவேத்தியங்களான இனிப்பு, உரைப்பு மற்றும் மோதகத்தை அர்ப்பணித்து வழிபட்டு வந்தால் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் வந்து சேரும். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 2/8/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆடி 17வது நாள். இன்றைய விசேஷம் மதுரை மீனாட்சி அம்மன், வடமதுரை சவுந்தரராஜர் பவனி, திருமாலிசோலை கள்ளழகர் கிருஷ்ண அவதாரம், ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் புறப்பாடு, நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 12:45 1:30 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30, திதி அஷ்டமி காலை 7:47 வரை, அதற்கு பிறகு நவமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம் நாள் முழுவதும். யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் ரேவதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதி உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. அப்படிப்பட்ட இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால் வாகன விபத்தை தவிர்க்கும் பரிகாரம். இன்று ஜனசந்தடியான மக்கள் தொகை நெருக்கமுள்ள அந்த இடங்களை வாகனம் ஓட்டி ஒரு நாளை கடத்துவது என்பது சர்க்கஸிலே நிபுணத்துவம் பெற்ற வண்டி ஓட்டுநர்கள் ஒரு கூண்டிலே இருந்து ஒருவரை ஒருவர் மோதிக்கொள்ளாமல் நடத்தும் அற்புதமான அந்த சர்க்கஸ் வேலைகளை இன்றைய தினம் நாம் காட்டி தினசரி நம் கை கால் தலை போன்றவற்றில் அடிபடாமல் உயிரை காப்பது என்பதே பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மக்கள் நெரிசல் நிகழ்கின்ற அந்த இடத்திலே வாகனத்தை செலுத்துவது என்பது பெரிய ஒரு சாகசமாக இருக்கிறது. ஒரு இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு விரைவாக செல்ல பயன்படும் எந்திரம்தான் வாகனம். பழங்காலத்திலே மக்கள் தங்களது விரைவு பயணத்திற்காக குதிரையை பயன்படுத்தி வந்தார். பொதி சுமந்திட கழுதைகளை பயன்படுத்தப்பட்டன. மன்னர்கள் வசதி படைத்தவர்கள் தங்கள் பயணத்திற்காக பல்லக்குகளையும் பயன்படுத்தினார்கள். கடல் வழியாக கப்பல் போக்குவரத்தை பயன்படுத்தினர். தற்போது எந்திரங்களை கொண்டு இயங்கும் பல வகையான வாகனங்கள் வந்துவிட்டது. அவரவர் வசதிக்கு ஏற்ப 2 சக்கர 4 சக்கர வாகனங்களை பயன்படுத்துகின்றன. மிக விரைந்து பயணிக்க விமான போக்குவரத்தும் வந்துவிட்டது. பண்டை காலத்திலே விமானம் பயன்படுத்தப்பட்டு வந்ததாக புராணங்கள் வாயிலாக அறிகின்றோம். அதே சமயம் எல்லோரும் வாகன யோகம் கிட்டிவிடாது. வாகன யோகம் உள்ளவர்கள் யார் என்பதை இங்கே காண்போம். ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 4வது இடம் வாகன யோகத்தை கண்டுகொள்ள உதவுகின்ற ஒரு இடம். நவ கிரகங்களில் சுக்கிரன் வாகன யோகத்திற்கு வழிகாட்டுகின்றார். மேலும் 4வது இடத்தின் அதிபதி பலம் பெற்றிருந்தார். 4ஆம் வீட்டின் பலமுள்ள கிரகங்கள் இருந்தால் 4ஆம் வீட்டை பலம் பெற்ற கிரகங்கள் பார்த்தாலும் வாகன யோகம் உண்டு. சுக்கிர பகவானும் 4ஆம் இடத்து அதிபதியும் பலமிழந்து இருந்தாலோ, பலமிழந்த கிரகங்கள் 4வது இடத்தை பார்த்தாலோ, பலமிழந்த கிரகங்கள் லக்னத்துக்கு 4வது இடத்தில் இருந்தாலோ வாகன யோகம் அவர்களுக்கு அவ்வளவு சிறப்பாக அமையாது.
இப்படிப்பட்ட ஜாதகம் உள்ளவர்கள் வாகனத்தை வாங்குவதை சற்று யோசித்து தான் செய்ய வேண்டும். ஏனெனில் ஜாதகத்தில் இப்படிப்பட்ட அமைப்பு பெற்றவர்கள் வாகனத்தால் சிரமங்களை அனுபவிப்பார்கள். சில நேரங்களிலே நஷ்டமும் ஆபத்தும் ஏற்படும், நன்மையும் சுகமும் ஏற்படாது. ஒருவருடைய ஜாதகத்திலே 4வது இடத்திலே அதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து 6, 8, 12 ஆகிய வீடுகளில் இருந்தால் மேற்சொன்ன தீய பலன்களை நடைபெறும். லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி 6இலே வந்தால் வாகனம் அடிக்கடி பழுதாகிவிடும், அவர்கள் விபத்தை சந்திப்பார்கள் அல்லது திருடு போய்விடும். லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் இருந்தால் அடிக்கடி நஷ்டத்தையும் உயிர் கண்டத்தையும் தரும். 12இல் இருந்தால் மிகுந்த நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். எனவே இப்படிப்பட்ட அமைப்பை உடைய ஜாதகர்கள் வாகன விஷயத்திலே அவர்கள் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு வாகனத்தில் இருந்தால்தான் அவர்கள் உத்தியோகத்திற்கு செல்ல முடியும் என்ற ஒரு நிலை இருந்தால் அதற்கு உண்டான பொருத்தமான எளிய பரிகாரங்களை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். முதலாவது பரிகாரம், வாகன கிரகம் லக்னத்துக்கு 6, 8, 12 ஆகியவற்றில் ஏதாவது ஒரு வீட்டில் வந்தார் அவர்கள் தினசரி தங்கள் கார், பைக் முதலியவற்றை காலையில் வணங்கி அவற்றின் டயரிலே எலுமிச்சம்பழம் வைத்து நசுக்கி அதன் பின்னர் வண்டியை எடுத்து செல்ல வேண்டும். எந்தவித பழுதும் ஏற்படாது, விபத்தும் வராது. இது ஒரு வகையான அனுபவ பரிகாரம். இரண்டாவது பரிகாரம், வாகனங்களை வாங்கிய பின் உங்கள் குலதெய்வம் அல்லது அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வண்டி சாவியை வைத்து வணங்கி அந்த வண்டியை நீங்கள் ஓட்டத் தொடங்க வேண்டும். ஒரு முறை செய்தால் போதும். இப்படிப்பட்ட அமைப்புகளை பெற்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, நாளைய தினம் கலஸ்திர தோஷம் விலக 3 வகையான பரிகாரங்கள் இருக்கிறது. இன்றைய காலகட்டத்திலே விவாகரத்து என்பது பெறாத ஜாதகர்களே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த கால சூழ்நிலையிலே இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக நாளைய தினம் தேவைப்படும். நீங்கள் நாளைய தினம் காத்திருந்து நீங்கள் இதனுடைய பலாபலனையும் பொருத்தமான பரிகாரத்தையும் பெறலாம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற அதே நேரத்தில் ஜோதிடத்தை கற்றுக்கொள்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பகுதி. லக்ன பாவம் எப்படி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், இரண்டாம் பாவம் எப்படிப்பட்ட அமைப்பு இருக்க வேண்டும், மூன்றாம் பாவம் எப்படிப்பட்ட அமைப்பு இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது, நான்காம் பாவம் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதிலே சில கிரகங்களுடைய அமைவால் சில வகையான படிப்புகளை நாம் தேர்ந்தெடுக்கலாம். ஜாதகம் பார்க்க வருகின்றவர்கள் கேட்கின்ற மிக மிக முக்கியமான கேள்விகளில் இதுவும் ஒன்று. என் குழந்தை எந்த படிப்பு படிக்கும் என்று ஒரு கேள்விக்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டும். அதற்கு இது பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் நம்பி இந்த பதிவை உங்களுக்கு கூற இருக்கின்றேன். சுக்கிரன் பலம் பெற்று இருக்க அது நான்காவது இடத்திலே இருந்தால் அவர்கள் கலைத்துறையிலே பிரகாசிக்க முடியும், கலைகளில் சிறந்து விளங்குவார்கள். சனி நான்காவது இடத்திலே பலம் பெற்று இருக்க அரசாங்கத்தில் பிரகாசிக்க முடியும், கலைகளில் சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். லக்னத்தில் ராகு பலம் பெற்று இருந்தால் மனோதத்துவ படிப்பு வரும். அதாவது சைக்காலஜி என்று சொல்லப்படுகின்ற அந்த படிப்பு இவர்களுக்கு ஒத்து வரும். இவர்கள் சைக்காட்ரிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற மனநல வைத்தியத்தை சார்ந்த டாக்டர்களாக மாற முடியும். லக்னத்தில் கேது பலம் பெற்றிருந்தால் அமுனாஷிய துறையிலே ஆற்றல் வரும், ஞானியாய் இருப்பார். பெரும்பாலும் விஞ்ஞானிகளாக இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. செவ்வாய் நான்காம் வீட்டில் தொடர்பு இருந்தால் இன்ஜினியரிங் துறையில் நுழைய முடியும். புதனும் செவ்வாயும் பலம் பெற்று இருக்கும் அமைப்பை கொண்டவர் மருத்துவ துறையிலே நுழைய முடியும், இன்ஜினியரிங் துறையிலும் நுழைய முடியும். செவ்வாய் புதன் சந்திரன் நான்காம் வீட்டில் 10வது வீட்டிலே இருக்க இன்ஜினியரிங் படிப்பு படிக்க முடியும். சனி ஜாதகத்திலே பலம் பெற்று நான்காம் வீட்டில் தொடர்பு கொண்டால் சிவில் அல்லது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிக்க முடியும். செவ்வாய் பலம் பெற்று அதை சனி பார்க்க எலக்ட்ரிக் துறையிலே படிக்க முடியும். செவ்வாய் சுக்கிரன் சனி ஆகியோர் நான்காம் வீட்டோடு தொடர்பு கொண்டு 10ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்க ஏர் கண்டிஷன் துறையிலே படிக்க முடியும். சனி புதன் சந்திரன் கூடி பலம் பெற்றிருக்க மெரின் இன்ஜினியரிங் துறையிலே படிக்க முடியும். சனி சூரியன் சுக்கிரன் புதன் கூடி பலம் பெற்றிருக்க கம்ப்யூட்டர் துறையிலே அவர்கள் ஜொலிக்க முடியும். நாளைய தினத்திலே இதனுடைய தொடர்ச்சியை நாம் காண இருக்கின்றோம். மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இது இருப்பதால் அன்பர்கள் இதை நீங்கள் ஒரு குறிப்புகளாக எடுத்துக்கொண்டு பிறருக்கு வழிகாட்டும் போது நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினத்திலே எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சொந்த ராசியான சிம்மத்திற்கு செல்லும் சூரியன் ஆகஸ்ட் மாதம் ஜாக்பாட் அடிக்க உள்ள 5 ராசிக்காரர். சூரியனின் சொந்த வீடு என்று அழைக்கப்படுவது simmam. அந்த சிம்மத்திற்கு சூரியன் செல்வது என்பதுதான் இந்த ஆவணி மாதத்திலே நாம் காணுகின்ற ஒரு பெரிய சிறப்பு. சொந்த ராசிக்கு சிம்மத்திற்கு செல்லும் சூரியன் ஆகஸ்ட் மாதம் ஜாக்பாட் அடிக்க உள்ள 5 ராசிக்காரர். சூரியன் தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு வர இருப்பதால் பல ராசிகளும் பலன்களையும் பெற உள்ளன. இந்த பதிவிலே அதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். சிம்மத்திற்கு செல்லும் சூரியன் கிரகங்களில் குறிப்பிட்ட கால இடைவெளியிலே தங்கள் ராசிகளை மாற்றிக் கொள்ளுகின்றன. அவை குறிப்பிட்ட ராசிக்கு வரும்பொழுது சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான பலன்களை, சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான பலன்களையும் பெறுகின்றன. அந்த வகையிலே ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் நடுப்பகுதியிலே சுமார் ஆகஸ்ட் 17 அல்லது 18ஆம் தேதியில் சூரியன் சிம்ம ராசிக்குள் நுழைவது வழக்கம்.
சிம்ம சூரியனின் ஆட்சி வீடு என்பதால் இந்த சஞ்சாரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக பல ராசிகளுக்கு சிறப்பான பலனை அள்ளித்தரக்கூடியதாக அமைய உள்ளது. சூரியனின் சஞ்சாரத்தால் பலன் பெற உள்ள ராசிகளை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இது மிக சுபமான ஒரு நிலையை குறிக்கிறது. இதன் காரணமாக இத்தனை நாட்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து வந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க இருக்கிறது. திருமணம், வேலை, குடும்ப உறவிலே சிக்கல் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரலாம். பூர்வீக சொத்து கிடைக்காமல் நிலுவையிலே இருந்த வழக்குகள் தீர்ந்து சொத்துக்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கும். கலை துறையில் இருப்பவர்களுக்கு அங்கீகாரமும் புகழும் அதிகரிக்கலாம். அடுத்தது கடகராசி. கடகராசி இரண்டாவது ராசியாக இந்த சூரியனுடைய சிம்ம பெயர்ச்சி இவர்களுக்கு அற்புதமான பலன்களை அளிக்க உள்ளது. கடந்த பணிகள் முடிவுக்கு வருவதால் மன நிம்மதி கிடைக்கும். நிதி நிலை அதிகரிக்கும். இதனால் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துடன் நேரம் செலவிடுவதால் அவர்களுக்கு உண்டான நெருக்கம் மேலும் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் வெற்றியை நோக்கிய பயணம் விரைவாகும். கடந்த காலத்தில் செய்ய முடியாத சாதனைகளை செய்வதற்கான கதவுகள் திறக்கப்படும். எதிர்பாராத பணவரவால் மகிழ்ச்சி ஏற்படும். இத்தனை நாட்களாக உடல் ஆரோக்கியத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் சரியாகி ஆரோக்கியம் மேம்படும். அடுத்தது சிம்மராசி. சிம்ம ராசியின் அதிபதி சூரியன் என்பதால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலமாய் அமைய உள்ளது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். சமுதாயத்தில் அங்கீகாரம், புகழ், மதிப்பு கிடைக்கும். தொழில் செய்து வருபவர்களுக்கு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். லாபம் அதிகரித்து நிதி நிலைமை மேம்படும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல வேலையிலே அமரும் காலம் நெருங்கி உள்ளது. திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு நல்ல இடத்தில் திருமண சம்பந்தம் முடியும். கூட்டாக தொழில் செய்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். உடல் நலனை பொறுத்தவரையில் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் இதுவரை நிலவி வந்த சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். அடுத்தது dhanusu ராசி. dhanusu ராசிக்கு சூரியன் ஒன்பதாவது வீடான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இது அதிர்ஷ்டம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு உகந்த காலமாகும். குடும்பத்தின் உடல் நலனிலே அக்கறை கொள்வீர்கள். தந்தையின் உடல் நலம் மேம்படும். தந்தையின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. உயர் கல்வியிலே தொடர்பான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தொழிலிலே எதிர்பாராத ஆதாயம் மற்றும் அதிர்ஷ்டம் உண்டாகும். நீண்ட காலமாய் நிலுவையில் உள்ள பணிகள் வெற்றிகரமாய் நிறைவடையும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கலாம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கை இரண்டிலும் சிறப்பான பலன்கள் கிடைக்க உள்ளது. அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு மூன்றாவது வீடான தைரியஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். இதன் காரணமாக தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தைரியமாக புதிய முயற்சிகளை மேற்கொள்ள தூண்டும். சகோதரர்களுக்கு உள்ள உறவு மேம்படும்.
அவர்களின் ஆதரவு கிடைக்கும். திடீர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். இந்த பயணங்கள் லாபகரமானதாக அமையும். எழுத்து, கலை, தகவல் துறையிலே இருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாய் இருக்கும். சூரியன் சிம்ம ராசிக்கு செல்லும் பொழுது பொதுவாக அனைவருக்கும் தன்னம்பிக்கை, தலைமைத்துவம், ஆளுமை திறன் அதிகரிக்கும். அரசு தொடர்பான காரியங்கள் எளிதில் முடிவடையும். தந்தையுடன் உறவிலே மேம்பாடு இருக்கும். பொறுமை பொதுவாக சூரியன் அக்னி கிரகம் என்பதால் சில சமயங்களில் கோபம், அகங்காரம், அதிகார போக்கு ஆகியவற்றை அதிகரிக்கலாம். எனவே பொறுமையுடன் அமைதியுடன் செயல்பட வேண்டியது அவசியம். மற்றவர்களும் வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். அதாவது நம்ம இதுவரையில் பார்த்த அந்த பலாபலன்கள் என்பது பொதுவானது. ஒருவருடைய தசா புத்தி மற்றும் அவர்களுடைய கிரக அமைப்பு இவைகளை ஆராய்ச்சி செய்து கொடுக்கின்ற அந்த ஒரு தீர்ப்பு நிச்சயம் அவர்களுக்கு 100% உதவி செய்யும். அதனால் தனிப்பட்ட ஜாதக ஆலோசனையை பெற நீங்கள் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற வேண்டும். இதுவரையில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி என்னவென்றால் 6வது பகுதி. இதுவே கடைசி பகுதியாகும். இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி, மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். பூர்வீக சொத்து கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களுடைய புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். தைரியம் கூடுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். தைரியம் கூடுகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இனம் தெரியாத சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். உறவினரிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்ளாது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இனம் தெரியாத சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்ளாது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனைகளை மனம் விட்டு பேசுவீர்கள். புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். அழகு இளமை கூடும். நீண்ட நாள் பிரச்சனைகள் சிலருக்கு தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனைகளை மனம் விட்டு பேசுவீர்கள். புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடனாய் கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். அழகு இளமை கூடும். நீண்ட நாள் பிரச்சனைகள் சிலருக்கு தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். பூர்வீக சொத்து கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களுடைய புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். தைரியம் கூடுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்.
பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வது, வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். தைரியம் கூடுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார். மதிப்பு கூடுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கடமையுணர்வுடன் செயல்படுவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார். மதிப்பு கூடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். புதிய சிந்தனைகள் பிறக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். அதிகம் மாற்றம் உண்டாகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். புதிய நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் பிறக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய தொடர்பு கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார். அதிக மாற்றம் உண்டாகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகளில் வெற்றி கிட்டுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். முயற்சிகளில் வெற்றி கிட்டுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எடுத்த வேலையை முழுமையால் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர்கள் சிலர் இழுத்தடிப்பார். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எடுத்த வேலையை முழுமையாய் முடிக்க முடியாமல் அவதிக்கு உள்ளாவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்றன. மகரம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். நட்பு வட்டம் விரிவடை. வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சொந்த பந்தங்கள் சுய ரூபத்தை அறிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். துணிவுடன் செயல்படுகின்ற நாள். அதன் மூலம் உங்கள் போர்க்குணம் தோல்விகளை கூட இறுதியில் வெற்றியாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சொந்த பந்தங்கள் சுய ரூபத்தை அறிந்து கொள்வீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். துணிவுடன் செயல்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் போர் குணம் தோல்வி கூட சில நேரங்களில் இறுதியில் வெற்றியாக மாற்றுகின்ற வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் அவர்கள் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர்நிலை தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு, மகான்களுடையும் சித்தர்களுடைய அந்த தரிசனமும் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கு. நன்றி, வணக்கம்.